Hi friends, Royal Fancy ரோட்லேருந்து இன்றைக்கி பாருங்கள், நமக்கு வந்து ஒரு ரெண்டு பர்ஸ் வந்து நம்ம டெலிவரி பண்ண போகிறோம் பாருங்கள். ஒரு வளையல் வந்து ஃபுல்லாகவே பேக் பண்ணிட்டேன் பாருங்கள். ஒரு அஞ்சு டஜன் வளையல். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பே ஃபுல்லாக பேப்பர்லாம் சுற்றி ஃபுல்லாக பேக் பண்ணியிருக்கேன். இன்னொன்று வந்து பபிள் ரப் கவர் மட்டும் பேக் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு மேலே திரும்ப இந்த மாதிரி பேப்பர் போட்டு சுற்றணும், அப்போ தான் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். வளையல் கொஞ்சம் உடையாமல் டெலிவரி ஆகும். அதுக்காக வந்து ஒன்று வந்து உங்களுக்காக சாம்பிளுக்காக ஒன்று வந்து பேக் பண்ண வச்சுருக்கேன், ஒன்று வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். இதே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் என்ன வளையல்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையல் பாருங்கள். பெங்களூர் வளையலில் ஒரு மூணு கலர் கேட்டிருந்தாங்க பாருங்கள். ரெட் கலரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் பாருங்கள். இது கோல்டன் கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா க்ரீன். நான் உங்களுக்கு எல்லாமே பேக் பண்ணிவிட்டு அதனால் சைடு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். க்ரீனு, கோல்டனு, ரெட்டு மூணுமே வந்து டூ பாயிண்ட் எயிட் சைஸில் இருக்கக்கூடிய பெங்களூர் வளையல். மூணு கலரில் கேட்டிருந்தாங்க, மூணு கலருமே எடுத்து வச்சிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா kothuvalayal பாருங்கள். பெரிய கொத்தாக இருக்கக்கூடிய kothuvalayal பாருங்கள். லைட் க்ரீன் கலர் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மாடல் இதிலே தெரியும் பாருங்கள். லைட் க்ரீன் கலரு kothuvalayal பாருங்கள். கூட ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நல்லாவே. இதுவுமே இதுலேயும் டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸில் ரெண்டு டஜன், ரெண்டுமே ஒரே கலர், சேம் கலரு பாருங்கள். இதுவும் லைட் க்ரீனு, இதுவும் லைட் க்ரீன், ரெண்டுமே kothuvalayal. டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸில் இருக்கக்கூடிய பெரிய kothuvalayal. சின்ன கொத்து இருக்குது, பெரிய கொத்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பெரிய kothuvalayal. இதில் ரெண்டு டஜனும் பெங்களூர் வளையல மூணு டஜனும் கேட்டிருந்தாங்க. அந்த மூணு டஜன் வளையல மொத்தம் அஞ்சு டஜன் வளையல் ஒரு கஸ்டமருக்கு எடுத்து வச்சாச்சு. இது தனியாக ஒரு கஸ்டமருக்கு டெலிவரி. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆந்திரா வளையல். ஆந்திரா வளையலும் பெங்களூர் வளையலும் இதையும் காட்டுற மாதிரி உங்களுக்கு ஒரு சேஃப்டிக்காக இப்போ வந்து நம்ம பேப்பர்லாம் மேலே எக்ஸ்ட்ரா சுற்றுறோம் பாருங்கள். இது பாருங்கள், கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய பெங்களூர் வளையல். இது ஒரு டஜனு. உங்களுக்கு காமிச்சிடறேன் எல்லா வளையலுமே. நான் திரும்ப கூட நான் பேக் பண்ணிக்கிறேன், அதை பற்றி பிரச்சனை இல்லை. உங்களுக்கு காமிக்கணும், எப்படி சேஃப்டியாக பேக் பண்ணணும் கஸ்டமர் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம காமிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஆந்திரா வளையல் இருக்கக்கூடிய ரெட் கலர் வளையல் பாருங்கள். ஆந்திரா கட்டிங் வளையல் இருக்கக்கூடிய ரெட் கலர், திருப்பதி வளையல் ஆந்திரா வளையல் ரெண்டுமே ஒன்று தான். அதில் இருக்கக்கூடிய ரெட் கலர் வளையல் இது. அடுத்தது ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். அடுத்தது இது பாருங்கள். இது பெங்களூர் வளையல் இருக்கக்கூடிய க்ரீன் கலர் வளையல் பாருங்கள். மூணு வளையல் ஆச்சு. இது நாலாவது வளையல். இது பார்த்தீங்கன்னா ரெட் க்ரீன் கலர் வளையல் பாருங்கள். ஆந்திரா வளையல் இருக்கக்கூடிய க்ரீன் கலர் வளையல் இது. கட்டிங் வளையலில் க்ரீன் இது. அடுத்து இது பாருங்கள், ப்ளூ கலர் வளையல். பெங்களூர் வளையலில் ப்ளூ கலர் வளையல். மொத்தம் இந்த கஸ்டமருக்கு வந்து அஞ்சு டஜன் டெலிவரி. மொத்த கலரையும் காமிச்சிடறேன் உங்களுக்கு. பெங்களூர் பெங்களூர் வளையலில் பார்த்தீங்கன்னா மூணு கலரு பாருங்க, க்ரீனு, கோல்டனு, ப்ளூவு, மூணு கலரு. ஆந்திரா வளையலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர், க்ரீன் கலரும் ரெட் கலரும். மொத்தம் இந்த கஸ்டமருக்கு இந்த அஞ்சு டஜன் வளையலும் இந்த கஸ்டமருக்கு அஞ்சு டஜன் வளையல், மொத்தம் வந்து பத்து டஜன் வளையல். இது தனியாக ஒரு கஸ்டமருக்கு, இது தனியாக ஒரு கஸ்டமருக்கு, ரெண்டுமே வந்து தனித்தனி கஸ்டமருக்கு டெலிவரி. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஆந்திரா வளையல், கொத்து வளையல், பிளைன் வளையல் இருக்குது, அப்புறம் pullivalayal இருக்குது, அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு கொடுக்குற மாதிரியான raindropbangles, கல்யாண வளையல், மேரேஜுக்கு போகிற மாதிரியான ட்ரெடிஷ்னல் கல்யாண வளையல் இருக்குது. இப்போ ஒரிஜினல் கல்யாணம் கல்யாண வளையலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் டூப்ளிகேட்லாம் நிறையா இருக்குது. நம்ம எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை டெலிவரி பண்ணும்போது உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் புதுசாக ஒரு கஸ்டமராக இருந்தீங்கன்னா நம்ம வீடியோ எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு தனித்தனியாக வீடியோ போட்டு கொத்து வளையல் எப்படி இருக்கும், கல்யாண வளையல் எப்படி இருக்கும், valaikappu வளையல் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். பார்க்குற கஸ்டமர் ரெகுலராக பார்க்குற கஸ்டமர் இருந்தால் உங்களுக்கு ஏதாவது வளையல் ஆர்டர் இருந்ததுன்னா உங்களுக்கு ஆர்டர் கொடுங்க. நான் உங்களுக்கு டூ இந்த மாதிரி அஞ்சு டஜனாக இருந்தாலும் சரி, ரெண்டு டஜனாக இருந்தாலும் சரி, ஒரு டஜனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தேவையோ உங்கள் தேவைக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அது சைஸ் மிக்சிங் இருந்தாலும் சரி, மாடல் மிக்சிங் இருந்தாலும் சரி, இல்லை டிசைனை மிக்சிங் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கனெக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணி கூட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கலாம். உங்களுக்கு வித் ரேட்டோட உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மாடல் அனுப்பிச்சி விட்ருவோம். உங்களுக்கு valaikappu க்கு valaikappu க்கு வைக்க கொடுக்குற மாதிரியா இருந்ததுன்னா உங்களுக்கு சீருக்கு வைக்கக்கூடிய தட்டு, மஞ்சள் கயிறு, குங்குமம் எல்லாமே நம்மள்ட்ட ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் தேவைக்கு ஏற்றாப்புல ஒரு பத்து பத்து பேருக்கு தான் உங்களுக்கு, அஞ்சு பேருக்கு தான் உங்களுக்கு அப்படின்னு தேவைன்னா கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு நிறைய பல்காக எடுக்கும்போது வந்து ரேட் பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துரும். நீங்கள் ஒரு டஜன் ரெண்டு டஜன் போது டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.